அனைவருக்கும் என்னுடைய மூக்காம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 30 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிரக இணைவுகள். எப்பயுமே கிரகங்கள் வந்து இது மாதம் மாதம் கூட நடக்கும். எப்பயுமே வந்து கிரகங்களுடைய சேர்க்கை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை, சூரியன் ஒரு மாதம், சுக்கிரன் ஒரு மாதம், புதன் ஒன்றரை மாதம், இப்படி ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு மாதத்துக்கு தகுந்த மாதிரி பயிற்சிகள் நடந்துகிட்டு இருந்தாலுமே கூட சில கிரக இணைவுகள் சில ராசிகளை பர்டிகுலராக சேரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேர்க்கையினுடைய அமைப்பின் காரணமாக மிகப்பெரிய அளவு குரோத் கிடைக்கும் சில ராசிகளுக்கெல்லாம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய சனி சுக்கிரனுடைய சேர்க்கை வந்து 2025 வந்து பார்த்திங்கன்னா 3 ராசிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அமைப்பை வந்து கொடுக்க போகுது. சில ராசிகளுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், போன தடவை ராகு கேது பயிற்சினால வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரகங்களுக்கு வந்து சில முக்கிய ராசிகளுக்கு வந்து ஃபினான்ஷியல் குரோத், கும்பம், மீனம், ரிஷபத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாரி கும்பம், மிதுனம், ரிஷபத்துக்கெல்லாம் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இப்போது இந்த 2025 வந்து பார்த்திங்கன்னா சனி சுக்கிரனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 3 ராசிகளுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். எப்பயுமே கிரகங்களுடைய வேலை என்ன அப்படின்னா மாற்றத்தை உணர்வதும் மாற்ற வைப்பதும் தான் கிரகங்களுடைய வேலையை தவிர பெரிய லெவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை கொண்டு போகாது. நீங்கள் தான் அதுக்குண்டான விஷயத்தை செய்ய வைக்கணும், செய்யணும். அந்த கிரகங்கள் அதனுடைய அமைப்பு வரும்பொழுது என்ன ஆகும், உங்களை பெரிய லிஃப்டில் கொண்டு போய் உட்கார வச்சிரும். அப்போ கிரகங்கள் செய்ய வைப்பதும் உணர வைப்பதும் உயர்த்துவதும் கிரகங்களுடைய வேலை. அதனால நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால வந்து அங்கே கிரகங்களுடைய வேலையை உங்களை வந்து வழிகடத்தி உங்களை பக்குவப்படுத்தி உங்களை ஒரு நல் வழிக்கு கொண்டு செல்வது தான் கிரகங்களுடைய வேலை. அப்போது இந்த வாழ்க்கையில் வந்து பலவிதமான முன்னேற்றங்கள், அந்த முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள், அப்புறம் போட்ட பணத்தை எடுக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், போட்ட பணத்தை விருத்தி பண்ணுறதுக்கு உண்டான மாற்றங்கள் எல்லாத்தையுமே செய்ய வைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சனி சுக்கிரனுடைய அமைப்பு ரொம்ப மிக முக்கியமான அமைப்பு. அதுவும் சனியுடைய சொந்த வீட்டிலே நடந்துச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சிறப்பாக சொல்லப்படுகிறது. மகரம் கும்பம் வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய வீடு. அப்படி மகரம் கும்பம் சனியுடைய வீடாக இருந்தாலுமே கூட இந்த இடத்துல வந்து சனி சுக்கிரனுடைய சேர்க்கையானது கண்டிப்பாக 3 ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் நடக்கும் பொழுது அது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அடுத்தடுத்த பயிற்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறது சனி பகவான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு வரக்கூடிய சாரி கும்பத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான், அப்புறம் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகக்கூடிய குரு, இப்படி கிரகங்களுடைய சுழற்சியும் பயிற்சியும் நடந்துட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில பர்டிகுலராக என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுங்கிறது இந்த கிரக நிலைகள் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து அது மாறும். ஸோ அதனால் அதை நீங்கள் முக்கியமாக கணக்கில் எடுத்துக்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ டிசம்பர் மாதம் நம்ம அந்த எண்டில் வந்துட்டோம். ஸோ அதனால் இன்னும் இருக்கக்கூடிய இந்த மீதி நாட்கள் இந்த 2024 முடிஞ்சு 2025 பிறக்கக்கூடிய வருடங்களுக்கு சனி சுக்கிரனுடைய அமைப்பானது கண்டிப்பாக சில ராசிகளுக்கு நல்ல மாற்றத்தையும் வெற்றியும் கொடுக்க போகுது. அதில் வந்து மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பத்தில் நிகழக்கூடிய சனி சுக்கிரனுடைய சேர்க்கை மிகப்பெரிய அளவுக்கு வந்து இந்த மேஷராசிகளுக்கு முதல்ல நல்லது பண்ணும். ஏன்னா மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் அது நடக்கிறது அப்படிங்கிறதுனால 11ங்கிறது லாபஸ்தானமாக இருக்குங்கிறதுனாலையும் வியாபாரத்தில் கண்டிப்பாக நான் நல்ல ஒரு குரோத்தை கொடுக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது தான், இந்த சனி பயிற்சி பலன்களையும் சொல்லியிருந்தது தான் சொல்லியிருந்தேன்.
எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விரிவாக்கம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்குதோ, தொழில் உத்தியோகம் இந்த மாதிரி ஸ்தாபனங்கள் நடக்க ஆரம்பிக்குதோ, அந்த அளவுக்கு கொஞ்சம் அழுத்தமும் விரயமும் இருக்கத்தான் செய்யும். ஏற்கனவே நான் சனிப்பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லியிருந்தேன், அது நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ அதனால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. வருமானத்தில் பெரிய அளவு மாற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கும். பணம், இந்த பதவி, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு அன்லாக் பண்ணி பெரிய லெவலில் குரோத்தில் கொடுக்கும். வணிகர்களுக்கெல்லாம் எதிர்பாராத வகையில் லாபத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாம் நல்லா அந்த ட்ரிப், அந்த ஃபினான்ஷியல் ட்ரிப், அந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். புதிய வருமானங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போடுற மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மாற்றத்தை தான் கொடுக்க போகுது. ஆனால் கொஞ்சம் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், உங்களுடைய ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகத்தில் சனி சுக்கிரனுடைய நிலை எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போடுவது வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் கரெக்டான பலன்களாக அதை எடுத்து சொல்ல முடியும். அதுக்கடுத்தது மிதுனத்துக்கு வந்து 4வது வீட்டில், சாரி 9ஆம் வீட்டில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சியானது, சாரி இந்த பரிமாற்றம், இந்த சனி சுக்கிரனுடைய பரிமாற்றம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தினுடைய அந்த முழு ஆதரவை கண்டிப்பாக இவங்க எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இவங்க நிறைய பேர் அந்த நிறைய மக்கள் ஃபோன் பண்ணாங்க, சார் லாட்ரி வாங்கியிருந்தேன், ஆனால் அதில் இதெல்லாம் இது கிடைக்குமா அப்படின்னு. அதெல்லாம் விட்டுருங்க. அது 100% உங்களுக்கு கிடைக்கணுங்கும் போது ராகு பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதாவது நம்ம வேலை செய்யக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் முழு வெற்றி கொடுக்கக்கூடியது பேர் தான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. ஸோ அந்த அதிர்ஷ்டத்தினுடைய அமைப்பு நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை நமக்கு அதிகமாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வுகளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு காலகட்டமாக மிதுனராசிக்கு வரப்போகுது. மாணவர்களுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸில் பாஸ் ஆகி நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டில் உட்கார்றது, நல்ல காலேஜ் கிடைக்கிறது, இதெல்லாம் நல்லா அமைப்போகுது. வேலை தொடர்பான விஷயங்கள் எல்லாம் பணி நிறைவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல ஒரு திருப்தி அவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக வேலையில் முன்னேற்றத்துக்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக இது உருவாக்கி கொடுக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியும் இந்த சனி சுக்கிரனுடைய பரிமாற்றம், இந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தெல்லாம் சரியாக அந்த மிதுனராசிகள் உணர்ந்து புரிந்து இந்த காலகட்டத்தை தெளிவாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக மிதுனராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றியானது காத்துக்கிட்டு இருக்கு. அதற்கடுத்த வரக்கூடிய ராசி அடுத்தும் பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசியில தான் உங்களுக்கு இந்த மாற்றம் சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கௌரவம், பதவி, பெயர், புகழ் எல்லாத்தையுமே மெல்ல மெல்ல உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா அடுத்த சனி பயிற்சி ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பல வழிகளில் இருந்து உங்களுக்கு வருமானத்தை விரிவாக்கம் செய்வதற்கான அமைப்பு ஏற்படுத்தி தரும். திருமணமானவருடைய வாழ்க்கையெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டம்.
நீண்ட நாட்களாக திருமணம் தடைபட்டு இருப்பவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகுவதற்குண்டான ஒரு காலகட்டத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டம். என்னன்னா சுக்கிரங்கிறது களத்திரக்காரகன், அதே சமயம் வந்து ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெட்டாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும், அதே மாதிரி தொழிலை விரிவுபடுத்தி தொழிலை வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து மக்களிடம் மரியாதையை ஏற்படுத்தி கௌரவத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக சனி கிரகம் வருது. அப்போ சனியும் சுக்கிரனும் சேர்ந்தாச்சு அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் அவங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான கஷ்டங்கள் போராட்டங்களை தாண்டி பல விதமான செல்வங்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் அது எந்த வீட்டில் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் குருவினுடைய வீட்டில் சனி சுக்கிரன் வந்துருச்சு அப்படின்னா ஊரார் போற்றக்கூடிய மதிப்பில் அந்த சனி சுக்கிரனுடைய அமைப்பு அந்த நபர் இருப்பார்னு அர்த்தம். இதே மீனம் கும்பத்து மகரம் கும்பத்திலாம் அந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா பல வகையில் கஷ்டப்பட்டு பல போராட்டங்கள் செஞ்சு பல அவமானங்கள் சந்தித்து அந்த நபர் மேலே வந்திருக்காருங்கிறத எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு பாவத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கையானது சிறப்பாக பேசக்கூடியது, அந்யோன்யமாக இருக்கக்கூடியது. தம்பதியர்கள் இதுவும் கலத்திரத்தில் சனி சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள், இப்படி ஒவ்வொரு கிரக இணைவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக பேசக்கூடியதாக கும்பம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், இந்த மேஷம் 3 ராசிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சனி சுக்கிரனுடைய சேர்க்கை மிக சிறப்பாக பேசப்படக்கூடிய அமைப்பு அப்படி இருக்குங்கிறதுனால இந்த கிரக இணைவுகள் கண்டிப்பாக இந்த ராசிகளுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அத்தனை வியூவர்ஸ் எல்லாருக்குமே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். சனி சுக்கிரனுடைய சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சம்பாதிப்பீங்க. சம்பாதிக்கிற பணம் ஆட்டோமேட்டிக்காக விரயமாக தான் போயிட்டு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் கர்மகாரன் சனி பகவானும் களத்திரக்காரன் சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார் அப்படின்னா வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையில் தக்க வைக்க முடியாமல் ஏதோ ஒரு வகையில் ஒன்று முளைச்சதுனா இன்னொன்று, இன்னொன்று முளைச்சதுனா இன்னொன்றுங்கிறத கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கடின உழைப்புக்கு ஒரு பக்கம், உழைப்புக்கு தகுந்த காசு வரும், காசுக்கு தகுந்த விரயமும் ரெடியாக இருக்குங்கிறது ரெடியாகவும் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக அதுக்குண்டான சிறந்த தக்க வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் எடுத்து செய்யும்பொழுது அந்த விரயமானது தடைப்பட்டு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி நம்ம சிறப்பாக பேசுவோம். இன்னும் 2025க்குண்டான குரு பயிற்சி பலன்களை பற்றியும் பேசுவோம். இனி ஒவ்வொரு கிரக இணைவுகளை பற்றி நம்ம அடுத்தடுத்து விஷயங்களை பேசுவோம். எந்தெந்த கிரக இணைவுகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னாவே உங்கள் ஜாதகத்தை நீங்கள் 70% கணிச்சிடலாம். எனக்கு அமைப்பு எப்படி இருக்குது, எனக்கு இந்த காலகட்டத்தில் தான் நடக்க போகுது, இந்த அமைப்பு இருக்கிறனால என்னுடைய ஜாதகத்தில் இப்படிலாம் நடந்துட்டு இருக்குங்கிறத ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிடுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விரயங்களை எல்லாம் தடுத்து சுப விரயங்களை மாற்றி நல்ல மாற்றத்தை கொடுக்கலாம். விரைவில் 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தின் பிறகு நிறைய புது புது விஷயங்களை உள்ளே கொண்டு வர போகிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. அடுத்த பதிவில் வேறு என்ன பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.